ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட வாட்ச் கலெக்ஷன் என்னென்னு காமிக்கலான் இருக்கேன் உங்களுக்கு. நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஓகே, பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், வாட்ச் எப்போவுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு மேட்சாக வாட்ச் போட்டுக்கணும் அந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்க ஆசைகள், எனக்கும் யூஸ்வலாக இருக்கிறது தான். பட் பார்த்தீங்கன்னா வந்து அது இப்போ தான் வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் ஃபில் ஃபில் ஆன் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வாட்ச் தான். இது பழைய வாட்ச் தான். இங்கே பாருங்களேன், வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. கொஞ்சம் கோல்டு அந்த மாதிரி கோல்டு கலர் வாட்ச் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய வாட்ச்சு. இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி வந்து ஒரு வாட்ச் வந்து மாலுக்கு போகும்போது வந்து கையிலேருந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன் நான். வாங்கி ஆயிடுச்சு, ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஆச்சு. படிச்சிருந்து யூஸ் பண்ணவே இல்லை. செயின் எல்லாம் கம்மி பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிரே கலர். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பிராண்டு? ஆனிக்லன், ஆனிக்லன் பிராண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ். நல்லா இருந்தது. இங்கே பாருங்களேன், அழகாக நல்லா ஸ்டோன் வச்சு சூப்பர்பாக இருந்தது. நேரில் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. சரி, எல்லாமே கலர் கலராக வாங்கினா கூட அந்த ரோஸ் கலர் ஒன்று வந்து வாங்கணும் இல்லையா சொல்லிட்டு வாங்கிட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஒரு மாதிரி. இந்த டிசைன் வந்து பார்த்தா ஒரு மாதிரி நல்ல டிசைன் வந்து மார்பிள் அந்த டிசைன் வந்து நல்ல ப்ரௌன் கலர் பாருங்கள். இது ஃபுல்லாக ஸ்டோன் வச்சது. இது இது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபாசில். இந்த நாலுமே வந்து ஃபாசில். இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு வந்து ஆனிக்லைனு. இது கெஸ், நான் சொன்ன மாதிரி இது வந்து கெஸ். இந்த வாட்ச் வந்து கெஸ். இது வந்து டைட்டான் ராகா தான். இது ஃபுல்லாக நாலுமே வந்து டைட்டானில் வந்து ராகா கலெக்ஷன் தான் இது. இது வந்து நல்லா பியூர் ஒயிட் பாருங்கள், பியூர் ஒயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் வரும். இந்த பக்கம் ஒயிட்டு ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி இந்த கலர் வரும் பாருங்கள். நல்லா இருந்தது உங்களுக்கு வாட்ச் எல்லாமே. எப்படி இருக்குது வாட்செல்லாம்? நல்லா இருக்கா? சின்ன சின்ன ஆசைகள் மாதிரி இதெல்லாம் ஒரு ஆசைகள் நமக்கு. சரி ஓகே வாங்கி போடணும் வைக்கணுன்றது வந்து இப்போ கிடையாது. ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போனதுலேருந்தே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய வச்சுப்பேன் நான். எப்போவுமே வந்து என் கையில் ஒரு வாட்சுன்னு இருக்காது, மினிமம் ஒரு த்ரீயாவது வச்சுட்டே இருக்கிறது நான். எந்த திங்ஸ் எடுத்தாலும் வந்து ஒரு ஹேண்ட்பேக் எதுவாக இருந்தாலும் ஒரு த்ரீ த்ரீ அந்த மாதிரி வச்சுக்கணும்னு நினைப்பேன் நான். ஸோ என்னோடய கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், நல்லா இருக்கா என்னென்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? இந்த பாக்ஸ் வந்து ஆர்கனைசர் பாக்ஸ் வந்து புதுசாக வாங்கியாச்சு. ஸோ நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக வாங்கிட்டேன் நான். அப்போ தான் நமக்கு ஓகே இது என்ன போடலாம் டக்குன்னு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வாங்கிக்கிட்டேன். Okay, thank you, bye.